Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஏழு இஎக்ஸ் இருபது நாற்பத்தி ஆறு Bolero pickup extra long one point three மேல்கட்டு வண்டி, ஒம்பது அடி தொட்டி, பிஎஸ் சிக்ஸு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுக்குற மாதிரியும், இன்சூரன்ஸ் ஆல்ரெடி மூணு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியோட வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டியை நல்லா தெளிவாக கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டிக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து கம்பெனியில் வந்த டயரு அஞ்சு டயருமே அப்படியே இருக்குது. ஸ்டெப்னி இன்னும் கழட்டவே இல்லை பாருங்கள். கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதுனால டயர் கண்டிஷன் அப்படியே இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். மேல்கட்டு வண்டி, பழைய ஓல்டு கேபினு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். நிறைய பேர் ஓல்டு கேபின் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோ பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக வாங்கி கொடுத்துருவோம் செட்டாக. ஸ்டெப்னி இன்னும் கழட்டவே இல்லை, புது டயர் அப்படியே இருக்குது பாருங்கள். கம்பெனியில் வந்தது கழட்டவே இல்லை, நாலு டயரும் ஓடி இருக்குது பாருங்கள். வீல் கப் எல்லாமே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டியை நல்லா தெளிவாக கொடுத்துட்றாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்போட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால இந்த ரேட்டு, ஒரே ஓனர் வந்தால் ஒம்பது லட்ச ரூபாய் ரேஞ்சுக்கு வந்திருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு ஏழே முக்கால் லட்ச ரூபாய் குறைஞ்சபட்சம் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் எட்டு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி நல்லா பக்காவாக தரமாக தெளிவாக கிளியராக இருக்குது. ஏன்னா எஃப்சி உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் வந்துடும். நேரில் வந்து பாருங்கள், இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடு லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இருக்காது. பாருங்கள், பாக்ஸ் எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஓட்டமே குறைவான ஓட்டம், ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு owner, Bolero pickup extra long one point three, ஒம்பது அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி. வண்டிக்கு எஃப்சி இருபத்தி நாலு மாதம், இன்சூரன்ஸ் மூணு மாதம் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர் எல்லாமே கொடுத்துருவாங்க. கம்பெனியில் வந்த டயரு நாலு டயரு, ஸ்டெப்னி இன்னும் கழட்டவே இல்லை. வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க.
நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட் வந்தால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.